Hi guys, welcome back to Ceylon Voice. நம்ம எங்க நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மூதூர்ல இருதயபுரத்துல நிற்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு மக்களுக்கு திருப்தியா இருக்கா, அவருடைய செயற்பாடுகள் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட நேரடியா போயிட்டு கருத்து கணிப்புக்காக போறோம். வாங்க போயிட்டு ஒவ்வொருத்தரையா சந்திச்சு அனுர திசாநாயக்க அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் புதுமைநாதன்.
உங்களுக்கு தெரியும், அண்மையில அனுரகுமார திசாநாயக்க புதிய ஜனாதிபதியா வந்திருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கா?
ஓ, திருப்தியா இருக்குது இப்ப.
இப்ப அவர் செஞ்ச விஷயங்கள்ல உங்களுக்கு திருப்தியான நிறைய விடயங்கள் இருக்குதானே, அதுல ஏதாவது சொல்லுங்க.
என்னன்னு சொன்னா, பழைய அரசாங்கத்தில் உள்ள எம்பி மாதிரிலாம் நல்லா சொகுசு வாகனங்கள்லாம் ஓடி எல்லாம் எல்லாம் செய்தவங்க இப்போ எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு அவ்வளோ காசு பொதுமக்கள் காசு தானே. அப்போ ஜனங்கள் கூட காசு ஒரு ஏழைகளுக்கு கொடுத்து உதவி செய்தால் அதுகளுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னேற்றமாக இருந்திருக்கு.
ம்.
அதே நேரம் கிராமங்களில் சில சில வேலைகள் தான் நடக்குது.
ம்.
பார் பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாம் நடக்குது.
ம்.
அண்மையில இருதயபுரத்தில் ஒரு பாரை திறந்துட்டு அதில் சரியான அடிபுடி போட்டு போலீஸ்காரன் மக்கள்லாம் அடிபுடி போட்டு மக்களை கொண்டு ஜெயிலில் அடைச்சி அங்கே ரிமாண்டு கொண்டு போய் அடைச்சி இந்த அறிவிப்பு நம்ம இந்த பதினொன்றாம் மாதம் வழக்கு. அப்போ அந்த வாரம் இருக்கிறதால நான் காணாத நான் காணாத ஆட்கள் தான் இப்போ சரியான மதுபானத்தை செய்கிறாங்க.
ம்.
அப்போ முக்கியமாக அந்த மதுபான கடைகளையும் பாடி பாடி தரணும். பாடி தந்தால் தான் மக்கள் கூடுதலாக உதவி செய்யும்.
ஏற்கனவே புதுசா ஒரு ஜனாதிபதி வந்திருக்காரு, அனுரகுமார திசாநாயக்க.
ஓ,
இப்ப அவர் நிறைய அதிரடியான நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு வர்றாரு. அந்த நடவடிக்கை எல்லாம் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கா?
திருப்தியாக தான் இருக்கு.
திருப்தியா இருக்கு. இப்போ வந்து நீங்க அவரை பத்தி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படி இப்படி எல்லாம் விஷயம்
ஓ, நான் செய்தி பார்க்குறேன். நான் இதுக்காகவே செய்தி பார்த்து கொண்டு இருக்கிறேன். அவங்க மக்கள் ஒரு போராட்டம் செய்திருக்காங்க. அதுக்காக நல்லது செய்தால் நல்லதுதான்.
தேவையில்ல.
போராட்டம் தேவையில்லை, நல்லது நடந்தால் எங்களுக்கு நல்லது.
நல்லா ரைட், ஓகே.
ஓ, ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்ட ஏழை மக்கள் தான். நாங்கள் இன்றைக்கு நாங்கள் ஏதோ ஒன்று செஞ்சால் சாப்பிடுறோம். அதே நேரத்தில் அவர் வந்து அடுத்த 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 நாள் எங்களுக்கு வயோதிபர் கொடுப்பேன். எனக்கு எழுபத்தி நாலு வயசு இப்போ. அப்போ இந்த வயோதிபர் கொடுப்பற இவ்வளவு காலம் தராம இருந்த அவர் வந்து எலெக்ஷன்ல வந்து அடுத்த நாள் திங்கக்கிழமை எங்களுக்கு கிடைச்சிட்டு.
இணைச்சிட்டீங்க.
ஓ, அதால ஒரு சந்தோஷம். வந்த உடனே எங்களுக்கு கிடைச்சிட்டு. அப்ப அப்படி எப்படி மற்றதுகளும் எங்களுக்கு நல்லது கிடைக்கும்னு நம்புறோம் நாங்கள்.
நம்புறீங்க. ரைட், நன்றி அண்ணா. வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, உங்களுக்கு தெரியும், அண்மையில ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று அனுரகுமார திசாநாயக்க ஒன்பதாவது ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். அவருடைய செயற்பாடுகள் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கா?
புதுசா வந்திருக்க ஜனாதிபதியை பொறுத்த வரைக்கும் இப்ப பழமையா இருந்த ஜனாதிபதியுடைய நிறைய மாற்றங்கள் இருக்கு. அவர் சொன்ன அந்த ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயே நிறைய மாற்றங்களை செய்திருக்கார். மற்ற அவர் வந்து ஒரு ஒரு ஜனநாயகவாதி, நிறைய விஷயங்களை நேர்மையா செய்யணும் என்று நினைக்கிறார். மற்ற அவர் முன்னால் என்ன சொல்றது, அவரும் ஒரு ஒரு விஷயத்துக்காக ஒரு போராடின ஒரு கட்சியிலிருந்து வந்தவர் தான். அதால வந்து சமத்துவமான செயற்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு திறமையும் ஆற்றலும் அவருக்கு இருக்கு. செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தபடியா தான் மக்கள் அவருக்கு பெரும்பான்மையான வாக்களிச்சிருக்காங்க, தேர்ந்தெடுத்திருக்காங்க.
வாக்களிச்சு தேர்ந்தெடுத்துக்காங்க.
அதே போல அவர் தமிழ், முஸ்லீம், சிங்களம் வந்து பார்க்க எல்லாருக்கும் சமமான ஒரு ஆட்சியும் சமமான செயல்பாடுகளை கொடுக்கணும்னு நினைக்கிறார். அது செய்வார் என்று நாங்க நம்புறோம். செய்வார் என்று சொன்னால் இனி வரும் காலங்களில் மக்கள் இனி வர இந்த அடுத்த கட்டமான பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்க போகுது, நிச்சயமாக மக்கள் அவருக்கு தான் வாக்களிப்பாங்க.
நன்றி நன்றி. உங்களோட பேர் என்னன்னா?
எந்த பேர் வந்து சுஜி.
சுஜி. பாய். ஆஹ் இருதயபுரத்திலிருந்து சுஜி. யுகன்சா. யுகன்சா சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும், அண்மையில அனுரகுமார திசாநாயக்க புதிய ஜனாதிபதி நம்ம நாட்டுக்கு வந்திருக்காரு. அதிரடியான பல நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராரு. இந்த நடவடிக்கையில உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
திருப்தி, நல்ல திருப்தி.
ரைட். அவர் எடுத்திருக்கிற நடவடிக்கையில நிறைய விஷயங்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுல ஒன்று சொல்லுங்க.
என்னன்னா இந்த சின்ன பிள்ளைகள் வந்து போன் யூஸ் பண்றது குறைக்கப்பட வேணும். அந்த டிக்டாக்ல எல்லாம் பிள்ளைகளை வச்சு செய்யறாங்க. அதெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு தான் ஆபத்து. அதையும் குறைக்க சொல்லிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த டிக்டாக் போடுறவங்களுக்கு ஆஹ் சிறை தண்டனை, மற்றது அபராதம் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த திட்டமும் இன்னும் வரவேற்கத்தக்கது. மற்ற இந்த மதுபான சாலைகளுக்கு ஆஹ் இங்கெல்லாம் எங்கட எந்த ஊர் வந்து பட்டித்திடல், இங்க பச்சைநூர்ல பக்கத்துல இருக்குப்பா மதுபான சாலை இருக்குது. அதுல வந்து நிறைய என்ன சொல்ற இந்த வனஸ்தலங்கள் கூட இருக்குது, பாடசாலை இருக்குது. அதுல போறவங்க வந்து அந்த மதுபானத்தை அருந்திட்டு வந்து பக்கத்து வீட்டுல படிக்கல பிள்ளைய வந்து சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு தகாத வார்த்தைகள் எல்லாம் பேசி செய்யறாங்க. அதை கேட்டு அந்த சிறுவர்கள் மாறி அதே வார்த்தையை பேசுறாங்க. ஆமா, அது ஒழிக்கப்பட வேண்டும். அவர் செய்தது நிறைய இருக்குது, அதெல்லாம் வரவேற்கத்தக்கது. ஆஹ் அவர் எங்களுக்கு அவர் வந்தது மிக்க மகிழ்ச்சியா இருக்குது.
கண்டிப்பா வந்து பாராளுமன்ற தேர்தல் வாரத்துக்கு இருக்கு, கண்டிப்பா உங்களோட ஆதரவு இருக்குமா?
கண்டிப்பா இந்த ஆதரவு, இந்த குடும்பத்தோட ஆதரவு அவருக்கு தான்.
ரைட், ஓகே, நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
நிவேதா.
உங்களுக்கு தெரியும், இப்ப அண்மையில அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து அதிரடியான நிறைய நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராரு. இந்த நடவடிக்கைகள் உங்களுக்கு திருப்தி வர மாதிரியா?
ஓ, முழுமையான திருப்தி.
ஆஹ் ரைட். அவரு நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு வராரு, அதுல வந்து எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல உங்களுக்கு நீங்க கேள்விப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லுங்க பாப்போம், அவர் செஞ்ச விஷயத்துல.
இப்போ என்னன்னு சொன்னா அவர் வந்து இருநூற்றி ஐம்பது திட்டங்கள் செய்து செய்ததுக்குரிய அஹ், வழிமுறைகள் சொல்லியிருக்கிறார். அடுத்தது ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பத்து பத்து பேர் விட்டுருக்குறாங்க. உண்மையிலே அது பாராட்டக்கூடிய விஷயம். மதுபான சாலைய மூடப்படுறது. அடுத்தது போக்குவரத்து போக்குவரத்துல வந்து காசு கொடுக்காமலே டிக்கெட் தராமலே நேரடியா காசு கேட்குறாங்க, டிக்கெட் தராம.
அது அடுத்ததா வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போகுது, கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் இருக்குமா?
அடுத்தது முழுமையான சப்போர்ட் இருக்கும். என்னன்னு சொன்னா அவருடைய ஒவ்வொரு திட்டங்களும் வந்து மக்களுக்கு பிரயோசனப்படக்கூடிய திட்டமாக இருக்குது.
அவர் என்ன
அடுத்தது வந்து அவருடைய ஒவ்வொரு சில ஒவ்வொரு செயற்பாடுகளும் இதுக்கு முதல் அஹ், இலங்கை என்ன நிலப்பாடுல இருந்தது, அதை விட இந்த இப்ப ஆரம்பிச்சிருக்கிற நிலப்பாடு வந்து இதுக்கு முதல் வந்திருக்க கூடாதா என்ற ஒரு கட்டத்துல இருக்குது இப்ப. அஹ் இத வந்து இவர் சரியான முறையில கொண்டு போய் கொண்டிருக்கா. இது நீடிக்க வேணும். இது தகுந்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஆஹ் என்ன சொல்ற தீர்க்கப்பட வேணும், முழுமையாக தீர்க்கப்படணும்.
தீர்க்கப்படணும்.
அவர் அவர் தெரிவித்த ஒவ்வொரு சட்ட திட்டங்களும் சரியான ஒரு மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் அமைஞ்சு கொண்டு வருகிறது. ஆஹ் இத சரியான முறையில அவர் செய்து காட்ட வேணும் என்று ஜனாதிபதி கிட்ட கூறுகிறேன்.
ரைட், ஓகே. வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். ஜெயசித்ரா.
ஜெயசித்ரா. உங்களுக்கு தெரியும், அண்மையில ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியா வந்திருக்கிறாரு.
ஓ
அவருடைய செயற்பாடுகள் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கா?
ஆமாம்.
அதான் வணக்கம்,
வணக்கம்.
உங்களோட பேர்?
எனது பேர் விஷ்ணு ரூபினி.
விஷ்ணு ரூபினி. அண்மையில வந்து ஜனாதிபதியாக புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கிறார். அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கா?
ஆஹ் இப்ப வந்து ஒரு அஞ்சு ஆறு நாளுக்குள்ள இப்ப எங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே உண்மையிலே ஜனாதிபதி அடுத்தடுத்த கட்டமா என்னென்ன செய்வார் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கோம்.
அவர்
இப்போதைக்கு எடுத்திருக்கிற திட்டங்கள் கூட எங்களுக்கு திருப்திகரமாக தான் இருக்குது. இன்னும் நாடளவில இன்னும் விலைவாசிகளை குறைச்சி இன்னும் ஆஹ் ஜனாதிபதி நல்ல சேவைகளை மக்களுக்கு தரணும் என்று நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இல்ல, அவர் எடுத்த நடவடிக்கையில உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயமா
ஆஹ் இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த மதுசாலைகள்ல வந்து மூடுறது ஆஹ் உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம். அடுத்தது பசல மானியத்துல விலை கூட்டியிருக்கார், அது உண்மையிலேயே விவசாயிகளுக்கு நல்ல. அப்படி நிறையவே நல்ல தான் நாங்க நினைக்கிறோம். இன்னும் சேவைகள் தொடரணும்.
தொடரணும்.
ஆஹ் எங்க கணவரும் ஆஹ் கலைப்பிரிவுல படிச்சிருக்கார். ஆஹ் மூன்று பாடம் சிட்டி இருக்கு. எனக்கு டைம் இருக்குது. எங்களுக்கெல்லாம் தொழில் வாய்ப்பு இல்லை. ஜனாதிபதியால உண்மையிலே எல்லாருக்குமான ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்க பெற்றா நல்ல. அரச தொழிலாக இருக்கட்டும், வேற தனியார்னா பெண்கள் வீட்டில இருந்த மாதிரியே செய்யக்கூடியதான தொழில்களை வந்து அவர் முன்னின்று செய்வார் என்றா கூடி நல்லமா இருக்கும்.
நல்லமா இருக்கு.
பேட்டி ஒண்ணு தருவீங்களா? புதுசா வந்திருக்கிற ஜனாதிபதியுடைய செயல்பாடுகள் மக்களுக்கு திருப்தியா இருக்கா அப்படிங்கிறது தான் எல்லார்ட்டையும் கேட்கிறோம். அது சொல்லுவீங்களா? நீங்க பேசுவீங்களா?
என்ன செய்ய?
Ceylon Voice, Ceylon Voice. வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். ராஜேஸ்வரி
ராஜேஸ்வரி அக்கா சொல்லுங்க. இப்போ வந்து இலங்கைக்கு வந்து புதுசா ஒரு ஜனாதிபதி வந்திருக்காரு, அவரை பேரை சொல்லுங்க.
வந்திருக்காரு. அது சந்தோஷம் எங்களுக்கு.
அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கிறாரு.
ஓ
அவர் நிறைய நடவடிக்கைகள், சட்ட நடவடிக்கைகள் நிறைய எடுத்துட்டு வராரு.
ஓ எடு எடு ஓ ஓ விஷயங்கள்லாம் ஓ செய்கிறாரு.
அதிரடியான பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராரு. யாரும் செய்யாத விஷயம் நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு வராரு.
ஓ ஓ
இப்போ அவர் செஞ்ச விஷயத்துல இப்போ நீங்க நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க தானே, அதுல ஒண்ணு சொல்லுங்க.
சாமானுக்கு பெட்ரோல் அதுக்கெல்லாம் விலை குறைச்சிருக்காரு. அப்புறம் இந்த இதுகளில் பிடிச்சி அந்த காசு சாமான் எல்லாம் கொள்ளையடிக்கிறாரு. இந்த கார் பிரச்சனை ஒரு பிடிச்சிருந்த இதெல்லாம் இப்போ மெல்ல மெல்லமாக அவரை தேடி பிடிச்சி எடுத்தார். அதெல்லாம் எங்களுக்கு சந்தோஷம். அவர் வந்ததும் அவன் அதுவும் சந்தோஷம் தான் நாங்கள் சொல்லுவோம்.
அந்த சந்தோஷம். என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க நீங்க ஜனாதிபதி?
நாங்கள் நன்றி சொல்லணும்.
நன்றி சொல்லணும் கண்டிப்பா.
ம் அவர் வந்து இப்போ இந்த நாட்டில் நல்ல மாதிரி எல்லாம் செய்து வந்தா எங்களுக்கு நிறைய சந்தோஷம் உண்டு. நாங்கள் அதை மனப்பூர்வமாக சொல்லுவோம்.
ரைட். இப்போ வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தல் ஒன்றை எதிர்கொள்ள இருக்காரு. இப்போ வந்து இந்த தேர்தலில் அவரை கட்சி சார்பாக நிறைய வேட்பாளர்களை களமிறக்கிறதுக்கு இருக்கிறாரு.
ஓ ஓ ஓ ஓ
அவருக்கு கண்டிப்பா உங்களோட ஆதரவு இருக்கும், கட்டாயம் இருக்கும்.
ஓ கட்டாயம்
Right, okay,
கட்டாயம் இருக்குது. நீங்க அதை யோசிக்காதங்க. இதுக்கு ஆதரவு மாதிரி நாங்க அதுக்கு ஆதரவு செய்வோம் நாங்க.
ரைட், ஓகே. ஐயா வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம், என் பேர் புதுமைநாதன்.
ஆஹ் உங்களுக்கு தெரியும், அண்மையில புதுசா ஒரு ஜனாதிபதி வந்திருக்காரு, அனுரகுமார திசாநாயக்க.
ஓ
வந்ததுல இருந்து ஒவ்வொரு நாளும் அதிரடியான நடவடிக்கைகள் பல எடுத்துட்டு வராரு. இந்த நடவடிக்கைகள் எல்லாம் உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
ஓ அது ஓ ஓ விரும்பத்தக்கதா இருக்குது.
ரைட். அவர் செஞ்ச விஷயங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, செய்தியெல்லாம் பார்த்திருப்பீங்க.
ஓ பாத்து
அதுல செஞ்ச விஷயங்கள்ல நீங்க கேள்விப்பட்ட விஷயங்கள்ல இந்த விஷயம் செஞ்சுக்காரு, அது இது சரியான விஷயம், இதை கண்டிப்பா செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு இதை சொல்லுங்க.
கண்டிப்பாக அவர் இருக்கும் காரணம் என்னன்னு சொன்னால், அரசாங்கம் எல்லாம் நல்லா அங்கே இங்கே எல்லாம் விளையாடி விளையாடி கொண்டு போனால் இப்போ வந்திருக்கார், புதுசாக வந்திருக்கார், கொஞ்சம் அதிரடியாக செய்தால் தான் இப்போ மக்கள் இன்னும் செய்யறதுக்குரிய இன்னும் ஆதரவு இருக்கும்.
இன்னும் ஆதரவு தெரிவிக்கும் என்ன? ரைட்.
மற்ற தமிழ் பிரதேசங்களில் சரியான மக்களுக்கு விளங்கப்படுத்த விளங்கப்படுத்த காணாது.
காணாது.
அப்போ அவர் கொஞ்சம் தரமாக விளங்கப்படுத்தணும் இன்னும். அப்போ மக்களுக்கு இப்போ மக்கள் எதிர்பார்க்கிறேன்னு தங்க தங்களுக்கு ஒரு ஆதரவு இருக்கணுன்றதுக்காக.
ஆ ஆ
அப்போ அதால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிராமத்தில் வந்து விளக்கப்படுத்தி செய்தால் நல்ல
அந்த செய்திருக்கணும் என்று சொன்னா முதலாவது வந்து இந்த நாட்டு ஜனாதிபதிக்கு நாங்க மக்கள் சார்பாக அவருக்கு நாங்க வாழ்த்து தெரிவிக்கிறோம். அத்தோடு செஞ்ச செய்து கொண்டிருக்கிற நடவடிக்கையில வந்து ஒன்று ரெண்டு சொல்லணும் மட்டும் இல்லை, ஆனா நிறைய சொல்லலாம். ஆனா எனக்கு அதுல பிடிச்ச விஷயம் என்னன்னு சொன்னா அந்த ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலை வைத்தியசாலைக்கு போகுனா ஒரு தாதியோ ஒரு டாக்டரோ அந்த போற பேஷண்ட நோயாளிய அவங்கள கவனிக்கிற விதம் பிள்ளையான விதமா இருக்கு. அதுக்கு உடனடியா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கணும்ன்ற முடிவு எடுத்திருக்கிறார். அது எங்களுக்கு பாராட்டு பாராட்டுத்தக்கமான விஷயம். அடுத்தது வந்து ஒரு தனியார் அவங்க ஒரு ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள அவங்க நிற்கும் போது ஒரு டாக்டர் இங்க கோல் வருது எங்க தனியார் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆஹ் பேஷண்ட் வந்திருக்கிறாங்க, ஆஹ் நீங்க என்ன செய்யற டாக்டர் வாங்க, பத்து பேர் வந்துட்டாங்க, பதினஞ்சு பேர் வந்துட்டாங்க ரெண்டு சொன்ன அந்த டாக்டர் என்ன செய்யறார், உடனடியாக அந்த இடத்துக்கு போறார். இங்க நோயாளி என்ன செய்யறாங்க, ஏதோ அவருக்கு வந்து கடும் சீரியஸான ஆபத்தான நிலைமையில அவர் இருக்கிறார். அதுக்குரிய நடவடிக்கையும் எடுக்கணும். மற்ற கட்டுப்பாடு கட்டுப்பாடு விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் எடுத்திருக்கிறார். ஒரு கடையில வந்து ஒரு விலை மதிப்பு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்த பொருட்களை வந்து ஆஹ் அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி விற்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அதுக்கு ஒரு நடவடிக்கை. அடுத்த நடவடிக்கை என்னன்னு சொன்ன வந்தது பிரச்சனை. அடுத்தது என்னன்னு சொன்னா இந்த மதுபான சாலை ஆஹ் போன ஜனாதிபதி அவர்கள் இருந்த நேரம் ஆஹ் ஒரு முன்னூறு ஜன முன்னூறு மதுபான சாலைகளுக்கு அவர் வந்து லைசன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. அந்த லைசன்ஸ்ல வந்து இருதயபுர மூதூர்ல வந்து இருதயபுரத்திலையும் ஆஹ் பாடசாலை இருக்குது, ஆஹ் கோயில் இருக்குது, மத ஸ்தலங்கள் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது அவடத்துல வந்து பெண்களாக கூடி நாங்க நிறைய பிரச்சாரம் செய்து அர்ப்பணம் அதெல்லாம் செய்து இப்போ ஒரு முடிவு வந்திருக்குது. அந்த பார் பிரச்சனை மதுபான சாலையை உடனடியாக லைசன்ஸ் இல்லாம அதை மூடணும்ன்ற அது வந்து எங்களுக்கு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா பாடசாலை பாடசாலை கல்வி நடவடிக்கைக்குள்ள வந்து பெற்றார் மார்கிட்ட இருந்து எந்தவித காசுமே அறவிடக்கூடாதுன்ற முடிவு வந்திருக்கு. அதுவும் பெரு அதுவும் பெருமையான விஷயம். ஆஹ் பாட வேளையில வந்து இங்க ஒரு ஆசிரியருக்கு சைன் படிப்பிக்கிற வேற ஒரு ஸ்கூல்ல அப்படி இருக்கக்குள்ள அந்த நேரம் பிரைவேட் ஸ்கூல். ஆனா எங்களுடைய ஸ்கூல்ல வந்து அது நடந்து கொண்டிருக்குது. நான் அதை நான் இங்க சுட்டி காட்டுறன்ற மாதிரி இல்லை. ஆஹ் இதை பார்த்து கொண்டு அவங்க யாரோ எங்க வச்சிருக்கிறாங்களோ சைன் எப்படி நடக்குதுன்றதை அவங்க புரிஞ்சு கொள்ளுவாங்க. ஆனா என்ன சொல்லணும் ஏது சொல்லணும்ன்றது எங்களுக்கு நிறைய இருக்குது. ஆனா இப்ப வந்து ஜனாதிபதி வந்து எங்களுக்கு பெருமையானதை தந்திருக்கிறார். டீசல்ல இருந்து பெட்ரோல்ல இருந்து கேஸ்ல இருந்து ஆஹ் போக்குவரத்து பிரச்சனை எல்லாமே எங்களுக்கு நல்லா முற்றாக தீர்த்து தந்திருக்கிறார். ஆனா அதிரடி நடவடிக்கைகள்ல இருந்து சகலதும் எல்லாமே தந்திருக்கிறார். இந்த மதுபான பிரச்சனையில வந்து விக்னேஸ்வரன் பிரகடர் ஒரு தமிழ் தமிழ் என்று சொல்லி இப்ப வந்த ஜனாதிபதி வந்து ஜாதி மத பேதங்கள் ஒன்று எதுவுமே இல்லாம அவரது நடவடிக்கையில வந்து கொண்டு இருக்கிற நேரம் ஒரு தமிழ் தமிழ் கட்சியில அமைச்சர் வந்து விக்னேஸ்வரன் விக்னேஸ்வரன் அவர் என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா, ஒரு பெண்மணி எனக்கு வந்து சுயதொழில் செய்ய வேணும், சுயதொழிலுக்கு வந்து மதுபான சாலைக்கு லைசன்ஸ் கொடுக்கணும். அந்த மதுபான சாலைக்கு லைசன்ஸ் கொடுத்தது சரியான சட்டவிரோதம். அதே மாதிரி அங்கஜ ராமநாதன் அவரும் இந்த வேலையை செய்திருந்தார். ஆனா இவங்க இவங்க ரெண்டு பேருக்கும்
தக்க நடவடிக்கை நீங்க எடுத்தே ஆகணும். ஆனா நான் மக்கள் சார்பா பெண்கள் சார்பா சொல்றேன். அடுத்தது வந்து அடுத்த விஷயம் வந்து இருபத்தி நாலு வருடங்களுக்கு பெண் பிரதமர். அந்த பெண் பிரதமர் வந்து இப்ப ஆட்சி செய்யறேன்னு சொன்னா பெண்களுக்கே ஒரு நல்வழி என்று நான் சொல்றேன். இப்ப பெண்கள் வந்து பெண்கள் தலைமைப்படுத்தும் குடும்பங்கள்ல வந்து இப்ப இதை விட பெண்கள் முன்னுக்கு முன்னிப்பாங்க. இதை நான் செய்வேன், இதை நான் நாட்டுக்கு நடத்தி கொண்டு என் குடும்பத்துல முதலாளா நான் இப்ப பெண்களுக்கு இப்ப முதலிடமே இருக்குது. ஆனா பயம் இல்லாம பெண்கள் எங்கேயும் போய் வரலாம் என்ற நடவடிக்கை இந்த ஜனாதிபதி வந்ததுல எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியா இருக்குது. ஆனா இந்த திரும்ப திரும்ப என்ன சொல்றோம்னு சொன்னா, அடுத்தது நான் கூறுறது காவல்துறைக்கு ஒரு விதி, அவருக்கு ஒரு கூற்றென்று சொல்றேன். இப்ப இருக்கிற ஜனாதிபதிய மிச்சம் பாதுகாப்பா பாதுகாப்பு நீங்க கட்டாயமா கொடுக்க வேணும்ன்றதுதான் என்ற கருத்து.